PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் விவசாய நிலம். இது எங்கே அமைந்துள்ளதுன்னா கூட்டுரோடு கிராமத்தில் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் என அனைத்து வசதிகளும் உள்ளது. தண்ணீர், நல்ல தண்ணீர் வசதி கூடிய கிணறு. சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம். நிலத்திற்கு போக வழி பார்த்தீங்கன்னா நிலம் தார் ரோட் ஃபேஸில் அமைந்துள்ளது. மொத்தம் ரெண்டு ஏக்கர் உள்ளது. மண் பார்த்தீங்கன்னா கருமண் நிலம். மேலும் நிலத்தில் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று, முப்பது தென்னை மரங்கள் உள்ளது. எல்லா வசதிகளும் உள்ள கூடிய நிலம். இந்த நிலத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.